பச்சையாக மஞ்சள் சாப்பிடுறீங்களா? கவனமா இருங்க, பெரிய நோய் தாக்கும் ஆபத்து உண்டாகும். தற்போதைய இணைய யுகத்தில் பச்சையாக மஞ்சளை பிசைந்து சாப்பிடும் போக்கு அதிகரித்து வருகிறது. இந்த பச்சை மஞ்சள் சந்தேகத்திற்கு இடமின்றி பல நன்மைகளை கொண்டிருக்கிறது. ஆனால் அவற்றை புரிதலுடன் சாப்பிட வேண்டும். மஞ்சள் ஒரு மூலிகை மருந்தில் மிகவும் பிரபலமானது. ஆனால் செரிமான பிரச்சனைகள் உள்ளவர்கள் மஞ்சளை எச்சரிக்கையுடன் சாப்பிட வேண்டும். ஏனெனில் மஞ்சளில் பாலிபினால்கள் அல்லது குர்குமின் எனப்படும் ஒரு மூலப்பொருள் உள்ளது. இதன் விளைவாக இது எளிதில் ஜீரணமாகாது. பச்சை மஞ்சள் ரத்தம் உறைவதற்கான இயற்கையான போக்கை குறைக்கிறது. இதன் விளைவாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியவர்கள் பச்சை மஞ்சளை தவிர்க்க வேண்டும். அதே காரணத்திற்காக ரத்தத்தை மெலிதாக்கும் மருந்துகளை உட்கொள்பவர்களும் பச்சை மஞ்சளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மஞ்சள் அதன் அழற்சி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் காரணமாக வெட்டுக்கள் மற்றும் காயங்களில் இருந்து வலியை குறைக்கிறது. அதனால்தான் இது பல்வேறு வலி மருந்துகளின் செயல்திறனையும் குறைக்கிறது. இதன் விளைவாக மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் பச்சை மஞ்சளை உட்கொள்ள வேண்டும். கல்லீரல் பிரச்சனைகள் உள்ள நோயாளிகளுக்கு செரிமானத்திற்கு நொதிகள் தேவை. அவற்றின் குறைபாடு காரணமாக நோயாளிகள் பச்சை மஞ்சளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஆனால் கல்லீரலில் கொழுப்பு சேர்ந்திருப்பவர்கள் மஞ்சளை சாப்பிடலாம். ஏனெனில் மஞ்சள் கொழுப்பை குறைக்க உதவுகிறது. ஒருபுறம் மஞ்சள் பச்சையாக சாப்பிட்டால் மேலே சொன்ன விஷயங்கள் ஏற்படும் என்ற போதிலும் இதில் கொட்டி கிடக்கும் மருத்துவ பயன்களும் இருக்கிறது. மஞ்சள் ஒரு மருத்துவ பண்புகளால் சிறந்த உணவுப் பொருளாகும். இது உடல் நலத்திற்கு பல்வேறு விதமான நன்மைகளையும் வழங்குகிறது. முடக்குவாதத்தை குறைக்கும். மஞ்சளில் உள்ள குர்குமின் எனும் பொருள் ஒரு சக்தி வாய்ந்த எதிர்ப்பு அழற்சி தன்மையை கொண்டிருக்கிறது. இது முடக்குவாதம் மற்றும் மொத்த உடல் வலிகளை குறைக்க உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மஞ்சள் உடலில் நோய் எதிர்ப்பு அமைப்பை வலுவாக்குகிறது. இதனால் சளி, காய்ச்சல் போன்ற நோய்கள் தவிர்க்க முடியும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யும். மஞ்சள் குடல் நலத்தை பாதுகாக்கிறது. அத்துடன் அதிர்ச்சியாபாகம், வாயு தொல்லை, குடல் இழிவு போன்றவை குறைய உதவுகிறது. கால்சியம் அதிகம் உள்ளதால் எலும்புகளை வலுவாக்கும் மஞ்சளில் கால்சியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் இருப்பதால் எலும்புகள் வலு பெற உதவுகிறது. சருமத்திற்கேற்ற சிறந்த மூலிகை முகப்பரு, கரும்புள்ளி, தேமல் போன்ற சரும பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. மஞ்சள் ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டி ஃபங்கல் தன்மையை கொண்டிருக்கிறது. ரத்தத்தை சுத்தமாக்கும் மஞ்சள் ரத்தத்தை சுத்தம் செய்யும் தன்மை கொண்டது. இது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. மஞ்சள் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துகிறது. பெண்களுக்கு ஏற்படும் PCOS, மாதவிடாய் சீர்கேடு போன்ற பிரச்சனைகளை குறைக்கிறது. நரம்பு மற்றும் மூளை ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. மஞ்சள் மூளை செயல்பாட்டை மேம்படுத்துகிறது மற்றும் நினைவாற்றலை அதிகரிக்க உதவுகிறது. இது அல்சைமர் போன்ற நோய்களை தடுக்கும். எனவே கவனத்துடன் மஞ்சளை உட்கொள்ளும் போது எந்தவித பக்க விளைவுகளும் ஏற்படாது.